எதுமே குடுத்து வைக்கணும் பிள்ளைன்னு பிறந்தா இப்படி இல்ல இருக்கணும் என்ன பக்தி தகப்பனையே இவமா நினைச்சு கும்பிடுவேன் தம்பி யாரது ஓ பாட்டியா எங்க வந்த என் பேச்சு ஊர்ல இருந்து வந்திருக்கா அவளுக்கு ஏதாவது பலாரம் செய்து போடணும்னு காப்படி கடலை பருப்பு கடனா கேட்டேன் கொடுக்க மாட்டேங்கிறார் கணக்கு பிள்ளை எல்லாம் எங்க கொடுக்க போறாரு வா ஏ கணக்கு பிள்ளை காப்படி கடல் கொடு என்னங்க முதலாளி இப்பதான் ஏகப்பட்ட கடன் வெளியே நிக்கிது நிக்காம என்ன செய்யும் நீ பணக்காரனா பாத்து கொடுத்துட்டு பக்கம் பக்கமா எழுதி வச்சுட்டு பாதரட்சி தெரிய முடியாது ஏன்னா அலையிற ஏழைங்களுக்கு கொடுத்தாலும் கண்ணியமா கொண்டாந்து கொடுப்பாங்க கிடையாது திருப்பி வர்ற கடனா இது சொத்த பூரா பொண்டாட்டி மேல எழுதிட்டு இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்குறான் அது திரும்பி வருது கூடிய கிளவி அவன் ஒண்ணு ஐயாட்ட போய் சொல்ற இரு இரு உன்னை கொண்டு விடுறேன் தம்பி சனியான ஏன் கத்துற ஏன் வேணுங்கிற வாங்கிட்டு போய் தொலை

அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க இல்லன்னா போங்கடா அதுக்காக இல்ல எதுக்கா இருந்ததா என்னடா இந்த காலத்துல நல்லத சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா அவங்களே அடிச்சு கொண்டுடுங்க நாடு உருப்பிட்ட மாதிரிதான் அதனாலதான் நாகரிகமும் வளரல நல்ல புத்தியும் வளரலன்னு ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கோ நீங்க சொல்றது என்னமா சர்தான் சர்தான் சொல்லிட்டா போதா தம்பி நல்லத சொல்றவன நாட்டுல வாழ வைக்கணும்ன்ற உண்மையான எண்ணம் உங்களுக்கு இருந்தா

பணம் வாங்காமே அகட்டணும் சாயந்தரம் ஆனவுடனே சல்லி எண்ணிக்கிட்டு தான் தான் போயிருக்கான் ஒவ்வொரு பயிலும் பாலிடிக்ஸ் பேசுறான் பாலிடிக்ஸ் பரதேசி பசங்க பாலிடிக்ஸ் போட நம்ம நாட்டில் எண்ணி பார்த்தா நானும் பணக்காரன் கூட தேரமாட்டான் இவனுங்க என்ன சதா அவனுங்களையே திட்டிக்கிட்டு இருக்கானுங்க பொறாம புடிச்ச பயிலுக்கு ஒவ்வொருத்தன் ஒரு நாட்டை பணக்கார நாடா ஆக்கணும்னு படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறான் இங்க என்னடா இருக்கிற பணக்காரனையும் பிச்சைக்காரன் ஆக்கிறதுக்கு திட்டம் திட்டுறானுங்களா அதுக்கு பேர் என்னடா சரிசமானமா வாழ்றதாம் புரியாத பயலுக்கு சரியா சொன்ன தம்பி ஒரு பேச்சுனாலும் கல கட்சிதமா தான் சொல்றேன் வாங்க பேங்கர் முனியாண்டி இல்லையா டே மாயாண்டி ஒரு சேர்க்கு போடு பரவாயில்ல தம்பி நல்லா சும்மா உட்காருங்க உட்காருங்க நம்ம குமார் தம்பி இங்க இருந்தா பாத்துட்டு போகலாமேன்னு வந்தேன் அவன் இன்னைக்கு பூரா இங்க வரலையே ஏன் என்ன

ஐயோ பாவம் அவரை போய் எங்க கிட்ட அனுப்பி வைக்கிறீங்க வீணா கெட்டு போயிடுவாருங்க கடட்டும் நல்லா கடட்டம் ஆஹ் ஆய பிளக்குற இங்க வந்தா பாரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஒரு பிச்சைக்காரன் அவனை விட பெரிய பிச்சைக்கார ஆ இவனுக்கு இருக்கிற சொத்தே போதும் அதிக ஆசை அதிக ஆசை இருக்கிற பசங்க பூரா அழியணும் ஆமா அதுக்கு அவன் என்ன பதில் சொன்னான் அது நடந்து அநேக மாசம் ஆச்சுங்களே அது அன்னைக்கே அப்பவே உங்ககிட்ட சொல்லிட்டே அதுதான் நீ என்ன ஞாபகம் வரல அதனாலதான் உன்னை திருப்பி கேட்கறேன் தான் எனக்கு இந்த ஆஸ்தியெல்லாம் கிடைச்சது நான் ஆசைப்பட்ட பொண்ணையும் கட்டிக்கிட்டேன் இப்படிப்பட்ட ஒரு சிநேகிதனை எப்படி மாயாண்டி நான் பகச்சுக்கிறது அப்படி இப்படின்னு இன்னும் என்னென்னமோ சொன்னாருங்க அவ்வளவுதான் அத போதும் முன்னெச்சரிக்கை செய்த முட்டாள்தனமா நடந்துட்டாங்க குமார் வார்த்தையை நம்பி குதிரப்பந்தைய விளையாட்டுல மறுபடியும் சங்கர் விளையாட இறங்கிட்டான் இனி அவன் வாழ்க்கையில மீளவே முடியாது சூழலிலே அகப்பட்ட படகு மாதிரி தான் அவன் கேதி என்ன மிஸ்டர் குமார் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லத்தான் இங்க வந்த என்ன விஷயமும் மறுபடியும் குதிரை பந்தயத்துல சங்கரை சரிய வச்சுட்டு எப்படி சாமர்த்தியம் மனிதனை மனிதன் தாழ்த்துவதற்கு சாமர்த்தியம் தேவையில்லை குமார் அதை உயர்த்துவதற்கு எந்த நேரத்திலும் கெடுத்துவிட என்னிடத்திலே சாமர்த்தியம் இருக்கிறது ஆனால் அதே நேரத்தில் யாரையும் உயர்த்துவதற்கு என்னிடத்தில் சாமர்த்தியம் இல்லையே என்று வருந்துகிறேன் நீ வேதாந்தி ஆயிட்ட ஜெகதீஷ் இனி நீ இந்த உலகத்தில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை அதை நீயா நானா என்பதை இந்த உலகம் கூடிய சீக்கிரம் தீர்மானிக்கும் நீதான் பேச்சில் யாரால பேச முடியும் சரி நான் வர்றேன் அலைகடல் எவ்வளவுதான் சீறி எழுந்தாலும் நிலாவின் வெளிச்சத்தை மறைத்து விட முடியாது குமார் ஒன்றுமே தெரியாத சங்கரை குதிரப்பந்தயத்தில் இழுத்துவிட்டு நீ வகுத்த திட்டத்தை சாதித்து விடலாம் என்று பார்க்கிறாய் ஒரு காலம் முன்னால் முடியவே முடியாது பூச்சிகளுக்கு தவளையும் தவளைக்கு பாம்பும் பாம்புக்கு கருடனுமாக பகை உண்டாக்கி உயிர் உடிக்கும் போக்கை இயற்கையை அமைத்து விட்டது அதன்படி சங்கர் ஒரு தவளை நீ ஒரு பாம்பு நான் ஒரு இது வெற்றி யாருக்கு என்பதை நான் பார்க்கிறேன் சதமல்ல, பேரும் சதமல்ல பெற்றோரும் சதமல்ல நாடும் சதமல்ல பொதுவா சொல்ல போனா எதுவுமே சதமல்ல

முதல்ல சொன்னது அது சன்னியாசிங்களுக்கு பெரியவங்க வச்ச மாற்று பேர் ஆஹ் சாமி ஆறுன்னு சாமி ஆறுன்னு ஆஹ் யா வெச்சாங்க அத சாமி ஆறுன்னு ஜனங்க எல்லா எடுத்து சொல்றதுக்காக வேண்டி ஆஹ் அப்ப யார் சாமி சொல்லு பாப்போம் அட கடவுளே இப்ப நான் என்ன பதில் சொல்றது ஆ சொல்லட்டுங்களா சொல்லு கிருஷ்ணர் முருகர் பரமசிவர்

இதுக்கெல்லாம் வயசு படிப்பு நல்ல எண்ணம் யோகிதை எல்லாம் வேணும்னு பெரியவங்களே சொல்லி இருக்கிறாங்க அதனால வேற வேலை ஏதாவது செஞ்சு சாப்பிடுது ஐயா வேற வேலை கிடைக்கலீங்களே சாமி யாருன்னு தேடுற மாதிரியா வேலையை தேடி இருக்க அதனாலதான் வேலை கிடைக்கல என்னடா இப்படி எல்லாம் பேசுறானே நாஸ்திக நினைச்சிடாத என்ன போல ஆஸ்திகம் உலகத்திலே கிடையாது அது போனா போட்டோம் நான் வேலை கொடுத்தா ஒழுங்கா சரியா ஐயோ தங்க தங்கமா செய்யறாங்க தங்கங்க செய்ய வேணாம் வேலை செய்யறியா செய்யறேன் உன் பேர் என்ன சிங்காரம்

நேத்து நாம போட்டோம் பாரு ஒரு திட்டம் ஆஹ் அதுக்கு வேணா தயார் பண்ணிட்டு வா சிங்கரா இங்க ஒரு நாடகம் நடத்தலாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன் அதுல ஒன்னதான் வில்லனுக்கு வில்லனா போட போறேன் விடுறாங்க இப்படி கூட ஆமா சும்மா போ பரவாயில்லை போ மதுரை என்ன காப்பாத்துறாங்கப்பா ஹேய்ண்டா மத விரேன் நீ மதுரை வர இல்லையா அப்ப நீ பாத்தா வராயன் உன்னை கழுவனான் ஏத்தனும் ஐயோ அடிக்கிறோம் நீ தம்பி அடிக்கிறா அடிச்சுடா தம்பி ஓ ஏரியாவுல என்ன உட்காந்த தம்பி தம்பி நீ உடன் நான் பொறுத்துக்கிறேன் என்ன ஓ ஸ்டேஜிங் ஏ ஸ்டேஜிங் ஒன்னு இவன்க அடிக்கலாமா இங்க என்ன பைத்தியக்காரன் போச்சே பெரிய பெரிய ஜாலியா தம்பி குமாரு இங்க வந்தானா ஏன் அதிஷ்டம் இருக்கணும்னு யாருக்கு தெரியும் இப்படித்தான் வரும்மா வரட்டும் ரத்த கண்ணீர் பாத்தியா ரத்தக்கண்ணே ரத்த கண்ணீர் பாத்தோம் பாக்கல எங்க இங்க பாரு பார்க்கல இதுதான் பாரு இதுதான் ரத்த கண்ணீர் வடிக்கிறேன் ஜெகதீஷ் ரத்த